Hello guys, welcome to Cricket Thakavalgal. India versus Australia இரண்டாவது டெஸ்ட் போட்டி இந்திய அணியை பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணி வீழ்த்தியிருக்காங்க. ஸோ இப்போ ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று சமநிலையில் இருக்காங்க. ஸோ அடுத்து மூன்று போட்டிகள் தான் யார் வந்து தொடரை வெல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கக்கூடிய சவால் நிறைந்த போட்டிகளாக இருக்க போகுது. ஸோ இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டியில இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்துறாங்க. ஸோ ஓகே, இந்திய அணியின் ஆதிக்கம் இனிமேல் இருக்க போகுது. ஸோ இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஸோ நாங்கள் சளைச்சவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா இந்திய அணிக்கு நெத்தி அடியை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட மூணே நாளில் வந்து மேட்ச் முடிஞ்சிருக்குங்க. எதிர்பாராத ஒரு விஷயம். ஏன் இந்தியாவுக்கும் இந்த பிங்க் பாலுக்கும் செட் ஆக மாட்டேன் இப்போ உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபதுலையும் பிங்க் பால் டெஸ்ட்லேயே இந்திய அணி கேவலமாக தோல்வியை சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு போட்டிகளிலுமே மூன்று போட்டிகளிலுமே தொடர்ச்சியாக வின் பண்ணி தொடரையுமே கைப்பற்றினாங்க. ஒருவேளை வந்து இப்போ கூட அதே மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் என்ன ஒரு விஷயம்னா இப்போ இருந்த முக்கியமான வீரர்கள் எல்லாருமே யாருமே ஃபார்ம்ல இல்லை என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, ஏன் இப்படி வந்து பேட்டிங் லைன்ல வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. ஸோ ரோஹித் சர்மா கேப்டன் அவர் என்ன பண்ண போறாரு? ஸோ அவருடைய கேமே ரொம்பவே ஒஸ்டா இருக்குங்க கண்டிப்பா சொல்லணும்னா. ஸோ ஆஸ்திரேலியா தரப்புல பார்த்தீங்கன்னா பவுலிங் செம்மையா போட்டாங்க. சும்மா ஒவ்வொரு பவுலரும் அவ்வளோ அருமையா போட்டாங்க. இந்திய அணியிடம் வந்து அந்த அளவுக்கு ஆதிக்கம் இல்லை அப்படின்றது பிங்க் பால் டெஸ்ட்லேயே தெரியுது. ஏன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு பிங்க் பால் டெஸ்ட் என்பது ஒரு எளிமையான விஷயம். ஸோ அங்கே வந்து ஹிட்டிங் பேட்ஸ்மேன் வந்து எப்படி ஆடணும், பிங்க் பால்ல வந்து எந்த மாதிரியான ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாமே ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு தெரிகிறது. ஸோ அதனால தான் இன்னைக்கு இந்திய அணியை வீழ்த்துவதற்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. மேபி வந்து ரெட் பாலாக இருந்ததா இந்தியாவின் ஆதிக்கம் அதிகமாக இருந்திருக்கலாம். பிங்க் பால்ன்றதுனால இந்திய அணி இதில் அந்த அளவுக்கு டெஸ்ட் போட்டிகள் விளையாடல. ஸோ இந்தியாவிலேயே ஒரே ஒரு பிங்க் பால் டெஸ்ட் மட்டும் தான் ஆடி இருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியாவிலேயே இது ரெண்டாவது முறையாக ஆடுறாங்க. ஸோ அதனால இந்திய அணிக்கு இது ஒரு சவால் நிறைந்த போட்டியாக தான் இருந்திருக்கும். பட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலுமே இந்திய அணி ஒரு எஃபெக்ட் வந்து இல்லாம இந்த போட்டியை வந்து விளையாடி இருக்காங்க. ஒரு ரன் கூட ஒரு பேட்ஸ்மேன் கூட வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து ஒரு டஃப் கொடுக்கல அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிதிஷ்குமார் ரெட்டி கூட ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக வந்து பேட்டிங் பண்ணாருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நாற்பத்தி ரெண்டு, செகண்ட் இன்னிங்ஸ்ல நாற்பத்தி ரெண்டு. அவருக்கு என்னன்னு தெரியல, நாற்பது நாற்பத்தி ரெண்டு மட்டும் அடிக்கிறாரு. அதுக்கு மேல அவர் வந்து போக மாட்டேன்றாரு, என்னன்னு தெரியல. ஸோ இருந்தாலுமே இந்திய தரப்புல இருந்து ஒரு சிறப்பான விளையாட்டுனா அது வந்து நிதிஷ்குமார் ரெட்டி கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தோல்வியை சந்திச்சுட்டாங்க. ஸோ ஆஸ்திரேலியா வந்து ஆதிக்கம் வந்து வந்துடுச்சு. ஸோ இனிமே வந்து அவங்களுக்கும் வந்து பூஸ்ட் கொடுத்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் இருக்காங்க. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய மூன்று டெஸ்ட் போட்டிகளில் ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க தான் போறோம். ஸோ இதே மாதிரி பேட்டிங் லைனப் வந்து மோசமாக விளையாடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணியின் தோல்வி உறுதியாகிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு கடைசி இருக்கக்கூடிய மூணு டெஸ்ட் போட்டிகளிலுமே இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே இந்திய அணிக்கு வாய்ப்பு இருக்கிறது. டிரானா கூட பிரச்சனை இல்லை, பட் இந்த மேட்ச் வந்து டிரா இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. பட் இருந்தாலுமே இந்திய அணி தோல்வி சந்திச்சது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது.
ஓகே மக்களே, இந்திய அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவிடம் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வீழ்த்தியிருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, என்ன மிஸ்டேக் பண்ணாங்க, எந்த இடத்துல மேட்சை விட்டாங்க அப்படின்றத பற்றியும் உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.